சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி 108வது வார்டு கவுன்சிலர் ஆகிய சுந்தரராஜன்.
சார், இப்போ நீங்கள் 40-40 வெற்றி பெற்றிருக்கீங்க. உங்களுக்கு
திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சியை தமிழகத்தில் தானே தலைவர் கலைஞருடைய பிள்ளையாக டாக்டர் கலைஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அவர்கள் தலைமையில் சின்னவர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிரச்சாரத்தில் கடுமையாக தமிழ்நாடு முழுவதும் தெருக்களிலும் நடைப்பயணமாகவும் திண்ணை பிரச்சாரமாகவும் ஒவ்வொரு நாளும் எடுத்த முயற்சி இந்த வெற்றிக்கான 40க்கு 40 என்ற வெற்றியை தங்க தளபதி அவருக்கும் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இது பெருமைக்குரிய விஷயம் மட்டுமல்ல, கழக தொண்டர்கள் அவருக்காக அர்ப்பணித்து 40 தொகுதியை அவர் காலடியில் வைத்து என்று மக்கள் பெரும் மகிழ்ச்சியிலும் அவர் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சாதனையும் மக்களிடம் எடுத்து சொல்வதற்கு இருக்கின்றது.
சூப்பர்.
அதாவது இன்னைக்கு சேத்துப்பட்டில் 108வது வார்டில் சொல்லப்போனால் மழைநீர் பிரச்சனை, கால்வாய் பிரச்சனை, அந்த கால்வாய் பிரச்சனையெல்லாம் சீரமைத்து இன்று மக்கள் மத்தியில் நல்ல பேர் புகழ் எனக்கும் தளபதியால் கிடைத்திருக்கின்றது.
சூப்பர்.
அதுவும் இன்றைக்கு நடக்கின்ற ஒவ்வொரு வேலைகளும் துரிதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சியில் மருத்துவமனை பெரிய ஹாஸ்பிட்டல் 4 கோடி ரூபாயில் உருவாக்கி தந்தார் தளபதி அவர்கள். அதேபோல் சென்னை டோபிகானா பெருநகர வளர்ச்சி கழகத்தின் குழுமத்தின் தலைவர் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் PK Sekarbabu முயற்சியால் இன்று 25 கோடி செலவில் ஆசியாவில் இருக்கின்ற அளவிற்கு விட பெரிய அளவாக இங்கு வேலை துரிதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதேபோல் எல்லாம் தெருக்களிலும் ரோடுகள் காவா அடைப்பிருந்தால் அதற்கு முயற்சி எடுத்து அந்த பழுப்புகளை மாற்றி தந்து.